ना नाक साफ करके आजा। இது வாங்கிட்டு வந்து கூட ஒரு 3-4 நாள் ஆகிப்போச்சு, சாப்பிடவே இல்லை. ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே இருந்துச்சு. அதை கட்டி கொடு.
சரி பாக்கி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான். இன்றைக்கி தண்ணி எடுக்கிறது, அப்புறம் வீட்டில் என்ன வேணா வேலைகள் செஞ்சிருந்தேன் அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலைல தண்ணி வண்டி வந்து நேரமாக 6 மணிக்கெல்லாம் தண்ணி வண்டி வந்துருச்சு. நான் தண்ணி போய் இப்போ காலைல பாப்பா, பெரிய பாப்பா ஸ்கூலுக்கு போக வேண்டியது, அவளுக்கு லஞ்சு பேக் பண்ணி வச்சுட்டு லெமன் ரைஸு, அப்புறம் தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு காலைல கொஞ்சம் கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வந்தேன். பாதி கேன் தள்ளிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரரு வந்துட்டார். அவரு கேன் தள்ளுறேன்னு சொல்லி வந்துட்டார். அப்புறம் நான் கேன் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அப்புறம் நான் போய் கேனுங்கெல்லாம் அங்கே தூக்கி வைக்கணும். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருவார். திரும்ப அந்த கேனுங்கெல்லாம் எடுத்து செட் பண்ணணும். இது என்னோடய வேலை. துரைக்கு பாருங்கள் இப்போ எப்படின்ட்டு சொல்லிட்டு. அப்புறம் பாருங்கள், இந்த கேனுங்கெல்லாம் சைடில் எடுத்து வச்சு இந்த சைடில் தூக்கி தூக்கி வைக்கிறது செம வெயிட்டாக இருக்கும். இந்த கேன் தூக்கவே முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். சில சமயம் முதல்ல ரொம்ப அசால்ட்டாக தூக்க வைப்பில்லை, என்னால் தூக்கவே முடியதில்ல. அங்கேயும் தூக்கி தூக்கி வைக்கணும் கேன் மாட்டுற இடத்துல, இங்கேயும் தூக்கி வைக்கணுமா, கையெல்லாம் ரொம்ப வலிக்கும் பயங்கரமாக, ஷோல்டர்லாம். வேறு வழியில் என்ன பண்ணுறது, எல்லாம் தூக்கி வச்சு எல்லாம் செஞ்சு தான் ஆகணும்.
Watermelon. ये क्या है? Watermelon ना?
ना नाक साफ करके आजा।
Watermelon ये।
ये वाटर मेलन है, वाटर मेलन இல்ல.
नहीं बोल रही थी तो देखा।
इसके पिछवाड़े में कुछ लिख रखा है।
अरे और कितना बना रहा है? हाँ।
எப்பயுமே உங்களுக்கு கஷ்டம்.
बंद कर दूँ?
ठंडा है, मजा है।
क्या मजा है, बंद कर दूँ अब? तो चारा का बनाया ही नहीं मैंने।
இது வாங்கிட்டு வந்து கூட ஒரு 3-4 நாள் ஆகிப்போச்சு, சாப்பிடவே இல்லை.
अम्मा
ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே இருந்துச்சு. அதை கட்டி கொடு.
मेरा भी तेरी बाकी जैसे कर दे मेरा भी।
தண்ணி கீழே கொட்டாத, பிளேட் வச்சு தான் சாப்பிடு. இது வாங்கிட்டு வந்து 4-5 நாள் ஆச்சு, இன்றைக்கி தான் அடுத்து சாப்பிட்றோம். நான் இப்போ நியூஸில் பார்த்தேன்.
अरे इधर पीछे भी तो कर दे।
கர்லியா சாப்பிடு. நியூஸில் இப்போ 2-3 நாளாகவே இதுதான் வைரலாக போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடியே கூட இருக்கலாம், பட் நான் இப்போ தான் பார்த்தேன். வாட்டர் மெலனில் வந்து இன்ஜெக்ஷன் போடுறதா, மருந்து ஃபுட் கலர் கலக்கிறதா சொல்லி நியூஸில் பரவிட்டுருக்கு. நேச்சுரலாகவே தர்பூசணி பழம் வந்து கொஞ்சம் ரெட் கலராக தான் இருக்கும். அது நம்ம கையில் சாதாரணமாக தண்ணி படித்தாலும் இப்போன்ட்டு இல்லை, நம்ம சின்ன பிள்ளைலேருந்தே பார்த்துருப்போம். வாட்டர் மெலனில் வந்து லேசாக ரெட் கலராக தான் இருக்கும். எங்கேங்க ஃபுட் கலர் இல்லாமல் இருக்குது? கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் தான் வாங்கி சாப்பிட்றோம், அதில் ஃபுட் கலர் இல்லாமையா இருக்குது? விவசாயிங்க வந்து நல்லதாக தான் கொடுப்பாங்க. ஆனால் வந்து கொண்டு வந்து விற்கிறாங்க பார்த்தீங்களா கடையில் வச்சு, அவங்க தான் ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணுறது. ஆனால் இதில் பாதிக்கப்படுறது யார் தெரியுமா? பாவம் அந்த விவசாயிங்க தான் பாதிக்கப்படுறாங்க. இப்படி ஃப்ராடு பண்ணி பழைக்கிறதா இருந்ததுனாக்கா ஏங்க நம்ம ஜனங்கள்லாம் வந்து தூக்கு போட்டு சாகுறாங்க? விவசாயத்தில் லாபம் இல்லை, வாங்கின கடனை வந்து கட்ட முடியாமல் எத்தனை பேர் தூக்கு போட்டு சாகுறாங்க. அதெல்லாம் நம்ம மக்களுக்கு கண்ணே தெரியாது. நம்ம இதெல்லாம் சொல்கிறதுக்கு பொது சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது. இருந்தாலும் என்னோட கருத்து, இதில் பாதிக்கப்பட்டது பாவம் அந்த விவசாயிங்க தான். எத்தனை பேர் அழுகுறாங்க. இப்போ ரேட்டு உங்களுக்கு தர்பூசணி பழம் ரேட் கம்மி தான். நம்ம 10 ரூபா கம்மியாக கிடைக்குது வாங்குறது என்னமோ ஒரு நம்மளுக்கு ஒரு லாபத்தனம் தான். இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு லாபம் இல்லைல்ல, அந்த இடத்துல அவங்களையும் தானே பார்க்கணும். டேஸ்ட் கம்மியாக தான் இருக்குது. இனிப்பு ரொம்ப இனிப்பெல்லாம் இல்லை.
கொஞ்சம் நல்லா கம்மியாக தான் இருக்குது. ஜூஸில் வாங்குகிறோம், அதுலேயும் ஃபுட் கலர் இருக்குது. சரி, கடைக்கு போய் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டாலும் ஃபுட் கலர் இருக்குது. சில்லி வாங்குகிறோம், ஃபுட் கலர் இருக்குது. உண்மையாக எங்கெங்க நேர்மையாக யாருங்க சமைக்கிறா? 100ல் 10% தாங்க உண்மையாக இருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே ஃப்ராடாக தான் இருக்காங்க. பழசை கொடுக்க தான் செய்கிறாங்க.
तो ऐसा बता क्यों नहीं?
ஒரு பேச்சு சொல்கிற கஷ்டமாக இருக்குல்ல. எத்தனை பேர் விவசாயம் கஷ்டப்படுறாங்க. ம், நம்ம சொல்லி ஒன்றும் மாறப்போகிறது கிடையாது. இருந்தாலும் நான் எனக்கு தோணுச்சு சொன்னேன், அவ்வளோதான். இந்த சென்டர் பாட்டு செம்மையாக இருக்கும்.
अम्मा छिलका को निकाल के ना फिर खा।
ம்,
छिलका को निकाल के फिर खा।
பீஜுக்கோ
बीज है वो कोई।
फिर बीज இல்லாமல் என்னது இது? ஓவராக பேசுகிறான். ஆ, பீஜ் நீ இவங்க சித்தப்பா வேற எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு ஒரே இந்த சால் உங்கள் சித்தப்பா.
मैं तो खा जाता ना बहुत नहीं लेता।
ஆ, இவளுக்காக, இந்த பைத்தியக்காரிக்காக. ஆ, அவங்க 2-3 பேர்த்துக்கு ஒரு பேர். அவங்க சித்தப்பா பிரக்யாவுக்கும் வயிற்றுக்கும் ஒரு பேர். அவங்களுக்குள்ள பேசிக்குவாங்க பைத்தியக்காரி பைத்தியக்காரின்ட்டு. ம்,
तेरे पास रील्स नहीं है।
பிரக்யா நீயும் பைத்தியக்காரி இல்லை?
नहीं।
உன் சித்தப்பா தானே வச்சார் உனக்கு பேர் அப்படின்ட்டு. நீயும் உன் சித்தப்பா அப்படி தானே கூப்பிடுவ? ம், அவங்க சித்தப்பாவை ஜென்ஸ் தானே, சித்தப்பா பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்ல தெரியாது சின்ன பிள்ளையில பைத்தியக்காரி. அவங்க சித்தப்பாவும் இங்கே பைத்தியக்காரின்னு சொல்லுவாரா, இவ்வளோ பைத்தியக்காரின்னு சொல்லிடுவா.
अम्मा कर दे।
ஆ
पतला करियो, पतला वाला, जैसे चली पानी पतला करा था।
ம் தெரியும். அவ்வளோதான். சாப்பிட்டு இன்னும் துணி தைக்கிற வேலை இருக்குது, துணி தைக்கலாம். இந்தா. நல்லா இருந்துச்சு நான் பழம் டேஸ்ட்டு ரொம்ப இனிப்பில்லை, தண்ணியாக அது எவ்வளோ சாப்பிட்டா பத்தாது. நம்ம ஊருக்கு வந்து பலாப்பழம் சாப்பிடுவோம். இங்கே பலாப்பழ காய் தான் கிடைக்குது குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு. பலா பழம் கிடைக்க மாட்டேங்குது. உங்கள் அப்பா தேங்காய் கொண்டு வந்தால் அரைச்சி ஊற்றி வச்சிருக்கலாம். பீஜம் இருக்குன்னா நான் என்ன பண்ணட்டும்?
हम्म।
எனக்கு சரியான தலைவலி, பேசாமல் படுத்துக்கிட்டேன். அப்புறம் எந்திரிச்சு தலைக்கு நல்லா எண்ணெய் வச்சு மசாஜ் பண்ணேன். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பிள்ளைங்களை துணி துவைக்க மடிச்சு வைக்க சொன்னால் என்ன பண்ணியிருக்கிறாளுங்க பாருங்கள் நீங்களே. ஏய் என்னடா பசங்களை அடிக்கிறேன்னு நினைக்காதீங்க, மஜாக்கள் அடித்த வலிக்காதது.
मैंने कितने सारे कपड़े मरते इसके कंपेयर देखिए मम्मी वीडियो बना रही है पागल सी ना तो।
நைட்டு சமையல் வந்து ராஜமா தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். அதுக்கு எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டு தேஜ் பத்தா ஒன்று போட்டுடலாம். அது போட்டால் கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும். சீரகம் பொரிஞ்சதுமே தேஜ் பத்தா போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு அப்புறம் வெங்காயம் தக்காளி இதை வந்து பச்சையாக அரைச்சிக்கிட்டேன். பச்சையாக அரைச்சி ஊற்றுனா அது ஒரு மாதிரி டேஸ்ட்டில் வரும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா ராஜமாவில் ஏற்கனவே நான் போட்டேன். மல்லித்தூள் 2 ஸ்பூனு, அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம். தேவைப்பட்டுனா உங்களுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா போட்டாலும் நல்லாயிருக்கும். இது பச்சையாக இப்போ அந்த இது போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ராஜமா போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரத்தில் நல்லா கொதிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் குழம்பு ரெடி ஆயிரும். பீட்ரூட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுதான் பொரியல் பண்ண போகிறேன்.
बता।
இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் இருந்துச்சு. இன்னும் சமைக்கலை, லேட் ஆயிரும், வீடியோஸ் வரக்கு லேட் ஆயிரும். அதனால் செம்ம தலைவலி எனக்கு, பேசாமல் படுத்துக்கிட்டேன். துணி தைச்சி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டேன். 6 மணிக்கு தான் எழுந்திரிச்சு, இதுக்கு மேலே படுத்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்கிற வேலையை பார்த்தேன். நீ சமைச்சிட்டே இருக்கிற, லேட் ஆயிரும் வீடியோஸ் வர்றதுக்கு. நேற்றுக்கே ரொம்ப லேட்டாக தான் அப்லோட் பண்ணேன். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு ஒரு பேசலான்ட்டு உக்காந்துட்டேன். அப்புறம் பாத்திரம் ஏன் கருப்பாக இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சில சமயம் வந்து அதில் வந்து தேங்காய் தண்ணி ஊற்றி வைக்கிறது, ஏதோ ஒரு தண்ணி ஊற்றி வச்சுருவோம் சொம்பில். நீ கழுவல, நான் எப்போ எல்லா பாத்திரம் எடுத்து போட்டு கழுவுனேன். அந்த சொம்பை வந்து நான் கீழே வச்சுருந்தேன். அந்த ட்ராவ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ராவுக்குள்ளே வச்சுருந்தேன். அதனால் கழுவலை, இன்னும் கழுவவே இல்லை. நீங்கள் திட்டுவீங்க. கழுவி வச்சுருந்தா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நான் தண்ணி வச்சுக்கிட்டே இருப்பேன், நைட் நேரத்தில் தண்ணி வச்சுட்டு இருப்பேன், அதனால் வந்து அப்படி இருக்கும். அப்புறம் சில்வர் பாத்திரம் உள்ளே அந்த ரசம் தாளிச்சதுக்கு எனக்கு கேட்குறீங்களான்னு தெரியல. இது கடையறதுக்காக வச்சுருந்தது. ரசம் தாளித்து தாளித்து அந்த சட்டியே கருப்பாகி போச்சு. அதனால தான் அப்படி இருக்குது. அதெல்லாம் தூக்கி வீசிட்டு புது சட்டி எடுத்து வைக்கணும். அதனால தான் வேணும்னே அந்த சட்டிங்களை அப்படியே வச்சுட்டு இருக்கிறேன். ஓகே, அப்புறம் சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. சின்ன டே விலாக் தான் பண்ணேன். செம்ம ஒரு தலைவலி, அதனால தான் பேசாமல் படுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.